காவிரி மேலாண்மை வாரியத்திற்கான பிரதிநிதியை அறிவிக்காத கர்நாடக அரசின் செயல்பாடு கண்டிக்கத்தக்கது என தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். தூய்மை இந்தியா திட்டத்திற்காக சென்னை மந்தைவெளியில் உள்ள கிரீன்வே சாலையில் பாரதிய ஜனதா தமிழக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட பாரதிய ஜனதா கட்சியினர் தூய்மைப்படுத்தும் பணிகளை மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழிசை, காவிரி விவகாரத்தில் உச்சநீதிமன்ற உத்தரவை எதிர்க்கும் வகையில் முன்னாள் பிரதமர் தேவகவுடா உண்ணாவிரத போராட்டம் மேற்கொண்டது தவறான முன் உதாரணம் என குறிப்பிட்டார்.
காவிரி நதிநீர் ஆணையம் அமைக்க வேண்டும் என்று சொன்னவுடன் அதற்கான பிரதிநிதிகளை பாண்டிச்சேரி அறிவித்து விட்டது, கேரளா அறிவித்து விட்டது, தமிழகமும் அறிவித்து விட்டது. ஆனால் இதிலும் கர்நாடகம் இன்னும் அதை தேர்வு செய்து அறிவிக்காதது, எந்த சட்டத்திட்டத்திற்கும் கர்நாடகா அடிபணியாது என்ற ஒரு தவறான முன்னுதாரணத்தை அவர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால் உடனே காவிரி நதிநீர் ஆணையத்திற்கான நபர்களை, உறுப்பினர்களை அவர்கள் அறிவிப்பதற்கான ஏற்பாடு செய்ய வேண்டும். நிச்சயம் நியாயம் தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டும் என்ற அளவிற்கு கர்நாடகம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.